ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் பொறியாளன் S Gurunathan, Aagan construction registered civil engineer. Welcome to the building knowledge YouTube channel. இதுவரையும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க அனைவருக்கும் நன்றி. வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே வந்துட்டுருக்கறனால தான் எனக்கு மோட்டிவேஷ்னல் ஆகி அடுத்தடுத்த வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு இதே வருது. லைக் பண்ணுறவங்களுக்கும் கமெண்ட் பண்ணுறவங்களுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் ஒரு சப்ஸ்கிரைபும் ஒரு கமெண்ட்டும் தான் என்னை அடுத்தடுத்த வீடியோஸ் போடணும்னு யோசிக்க வைக்கிது. அடுத்தடுத்த வீடியோஸ் போடணும், இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிறது. இந்த நம்ம இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி அறுபது சப்ஸ்கிரைபர் தாண்டியாச்சு. அதனால் இப்போ நம்ம வந்து இன்னும் மக்களோட கனெக்ட் ஆகணுங்கிறதுக்காண்டி இப்போ நீங்கள் இப்போ என்னோடய நம்பர்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி இதில் ஸ்க்ரீனில் வரும். உங்களுக்கு அப்பப்போ அந்த ஸ்க்ரீனில் வரும் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் நேம் போட்டு. உங்களுக்கு அந்த கஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான டவுட்ஸ் ஏதாவது இருந்தால், நம்ம வீடு கட்டுறதை பற்றியோ, நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் எந்த டிஸ்ட்ரிக்காக இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா என்கிட்ட கட்டணும் திருச்சியில் இருந்தால் தான் நான் சொல்லுவேன், அது மாதிரிலாம் இல்லாமல் தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் இருந்தாலும் உங்களுக்கு வந்து உங்களுக்கு டவுட்டு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு டைம் ஒரு செவன் டு எயிட் ஈவினிங் டயத்தில் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்னாலும் ஃப்ரீ கன்சல்ட்டிங்கில், இதுக்கு பைசாவோ இல்லை எனக்கு வந்து இந்த டைம் ஒதுக்குறேன் அந்த மாதிரி அதெல்லாம் கிடையாது. ஈவினிங் செவன் டு எயிட்டில் எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன டவுட்டானாலும் பில்டிங் பற்றி நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். ஓகேங்களா? இதை வந்து நம்ம சப்ஸ்கிரைபரு எனக்கு கொடுத்த ஆதரவுக்காக நான் அவங்களுக்கு செய்கிற ஒரு நன்றி கைமாறு மாதிரி. ஓகேங்களா? சரி, நம்ம இன்றைக்கிட்டான டாபிக் போவோமா? இன்றைக்கான டாபிக் வந்து கட்டுமான பணிகளுக்கு இனி செங்கல் தேவை இல்லையா, இதுதான் இன்றைக்கான டாப்பிக்கு. நம்ம வீடு கட்டணும்னு நினச்சாவே நம்ம ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது செங்கல். இது எல்லாத்துக்குமே காலங்காலமாக நம்மளுக்கு ஞாபகப்படுத்திருக்கிறது செங்கல் தான். இப்போ அதுக்கு மாற்றாக என்னென்ன பொருள் வந்திருக்கு, இப்போ நம்ம லாஸ்ட்டாக எந்த கல் பெஸ்ட்டுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ நம்ம லிஸ்ட்டு வரிசையாக எல்லா கல்லையும் பார்க்குறோம். லாஸ்ட்டு வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு எந்த கல் பெஸ்ட்டு, என்னோடய ஃபேவரேட், என்னோடய அனுபவத்தில் எந்த கல் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது நான் லாஸ்ட்டாக சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க அப்படியே அடுத்தடுத்து பார்ப்போம். நம்ம பார்க்க போகிறது காங்கிரீட்டு கல். இந்த பேர்லேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இதோட மூலப்பொருட்கள் என்னென்னா காங்கிரீட் கல், நொறுக்கப்பட்ட கற்கள், சரளை, எரிமலை சிலிண்டர்கள், சிமெண்ட், சாதாரண போட்லாட் சிமெண்ட் மற்றும் நீர் ஆகியவற்றின் கலவையில் இருந்து தயாரிக்கப்படுகின்றன. இவற்றை கற்காரை கட்டி என்றும் அழைக்கப்படும். இது வந்து ஃபஸ்ட்டு. இதோட உற்பத்தி செயல்முறை வந்து முழு தானியங்கி, அதாவது ஃபுல் ஆட்டோமேட்டிக் மிஷினில் வலிமை கொண்ட காங்கிரீட் கற்களை உற்பத்தி செய்கின்றன. அதே நேரத்தில் கைகள் மூலமும் இக்கலவை செய்வதை தவிர்க்கவும், போக்குவரத்து செலவுகளை குறைக்கவும் இந்த கட்டுமான தளத்திலே நிறுவலாம். அதாவது கைகள் மூலமாக நம்ம பண்ணால் எவ்வளோ சார்ஜஸ் ஆகும் உங்களுக்கே தெரியும். மேன் பவர் கூட போகும். அதுமாதிரி போக்குவரத்து செலவை தவிர்க்கிறதுக்கு நம்ம பில்டிங் கட்டுற இடத்துலையே இதை வச்சு நம்ம தயாரிக்கிறதுக்கான வசதிகள் இதில் இருக்குது இந்த காங்கிரீட் கல்லில். இதோட நன்மைகள் பார்ப்போம். அதிக வலிமை மற்றும் ஆயுள், நிலையான அளவு மற்றும் வடிவம், போக்குவரத்தின் போது ஏற்படும் விரயம் குறைக்கப்படுகிறது. அதாவது செங்கல் போக்குவரத்து போகிறப்ப டேமேஜ் ஆகும், செங்கலாக இருந்தாலும் ஃப்ளையாஸாக இருந்தாலும் அது மாதிரி உள்ளது. பாரம்பரிய செங்கலை ஒப்பிடும்போது குறைந்த நீர் உறிஞ்சும், அதாவது நீர் அப்சர்வ் பண்ணுறது வந்து இதில் வந்து கம்மி, அதெல்லாம் சொல்கிறாங்க இதில் நன்மைகளாக. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து ஃப்ளையாஸ் கல், அதாவது சாம்பல் கற்கள்னு சொல்லுவோம். இந்த கல்லை பற்றி பார்ப்போம். இது நிறைய பேர் நம்ம பார்த்துருப்பீங்க, செங்கலுக்கு அடுத்து நிறைய இது பார்த்துருப்பீங்க. இந்த ஃப்ளையாஸ் கல் வந்து நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்களில் துணை தயாரிப்புகள், அதாவது சிமெண்ட் மற்றும் தண்ணீர் கலந்த கலவைகள், அதாவது சாம்பலில் வச்சு தயாரிக்கிறது தான் பேசிக்காக மெட்டீரியல்ஸு, சாம்பலும் சிமெண்ட்டும் வச்சு உற்பத்தி செயல்முறை. இந்த செங்கற்களை ஹைட்ராலிக் அல்லது இயந்திர அழுத்தங்களை பயன்படுத்தி தயாரிக்கப்படுகின்றன. ஹைட்ராலிக் மிஷினை வச்சு இந்த ஃப்ளையாஸ் கல்லை தயாரிக்கிறாங்க. நன்மைகள்: சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, அதாவது தொழிற்சாலையில் உள்ள சாம்பல் கழிவுகள் இருக்கிறனால இது வந்து இலவாக இன்சுலேட்டிங் தன்மை உடையது. உற்பத்தியின் பொழுது தேவைப்படும் ஆற்றல் குறைவு, நல்ல வெப்ப பண்புகள் உண்டு உடையது, செலவுகள் குறைந்து மிக எளிதில் கிடைக்கும், அதாவது ஈஸியாக அவைலபிளாக இருக்கும் தொழிற்சாலை வேஸ்ட்டுனால. பார்க்க வந்து மணல் சுண்ணாம்பு, கால்சியம் சிலிக்கேட், அதாவது மணல் சுண்ணாம்பு கலந்த கற்கள், இதை பற்றி பார்க்க போகிறோம். மணல் சுண்ணாம்பு மற்றும் தண்ணீரிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. கலவைகள் அச்சுக்கள் அழுத்தி பின் பிரித்தெடுத்து தயாரிக்கப்படுகின்றன. இதோட நன்மைகள் அப்படியே பார்த்துருவோம். இதோட நன்மைகள் என்னென்னா, உயர் அழுத்த வலிமை, சீரான அளவு மற்றும் வடிவம், எல்லா வானிலையும் எல்லா நல்லா தாக்குப்பிடிக்கும், சுமை தாங்கும் சுவர்களுக்கு ஏற்றது, அதாவது லோடு பியரிங் ஸ்ட்ரக்சருக்கு இது ஏற்றதுங்கிறாங்க. போகிறது வந்து ஸ்டீல் இன்டென்சிவ் ஃபேப்ரிகேட்டட், இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன், ஆகன் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நம்ம கட்டுமானம் சம்மந்தமாக எல்லா வேலைகளும் பார்த்து கொடுக்குறோம். Elevation work, plumbing work, tiles work, இது மாதிரி பில்டிங் சம்மந்தமாக எல்லா ஒர்க்கும், அப்ரூவல் ட்ராயிங் போடுறது, எஸ்டிமேட் போடுறது, இன்டீரியர் ஒர்க்கு, எக்ஸ்டீரியர் ஒர்க்கு, அதே மாதிரி ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன். இப்போ நம்ம பார்க்க போகிற அடுத்த டாபிக் அந்த ஒர்க்குமே நம்ம பண்ணித்தரோம். கேரளா மாடல் ஓடு, இது மாதிரி எல்லா விஷயங்களும் கட்டுமானம் சம்மந்தமாக எல்லா ஒர்க்கும் நம்ம பண்ணித்தரோம். திருச்சியில் மிக குறைந்த ரேட்டில் பண்ணித்தரோம், நியாயமான ரேட்டில் தரமாகவும் விலை மலிவாகவும் பண்ணித்தரோம். எங்கள் தொடர்பு எங்கள் கண்டு கட்டுமானத்தை வந்து கால் பண்ணுங்கள். சரி வாங்க அடுத்த டாபிக் போவோம். இருந்து வரும் இந்த மாற்றுப் பொருட்களால் நாம் பாரம்பரிய சற்களை பயன்படுத்தாமல் வீடு கட்டும் கட்டமைப்பை உருவாக்க உதவுகிறது. இதோட நன்மைகள் என்னென்னா, வேகமான கட்டுமான வேலை, பொருள் விரயம் குறையும், மேம்படுத்த தரக்கட்டுப்பாடு,
தற்காலிகம் மற்றும் நிரந்தர கட்டுமானத்துக்கு ஏற்றது. அதாவது நம்ம செங்கல் வேலைன்னா பார்த்திங்கன்னா, செங்கல் வேலை மற்ற பிளாக்லாம் பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டாக அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருக்கும். ரிமூவ் பண்ணாலும் ரொம்ப வேஸ்டேஜ் ஆகும். இப்போ நம்ம ஸ்டீல் ஃபேப்ரிகேஷனில் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரிமூவ் பண்ணுறது அழகாக போல்ட் நட்டை கழட்டிட்டு ரிமூவ் பண்ணலாம், வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாகும். ஒரு டெம்பரவரியாக நம்ம ஒரு டீ கடை போடணும், ஒரு ஷெட்டு போடணும், ஷெட்டு ஒர்க் பண்ணணும், ஒரு பொருள் சேர்த்து வைக்கிறதுக்கு இது பண்ணணுன்னா இந்த ஸ்டீல் ஃபேப்ரிகேஷன் மூலமாக பண்ணுறதுனால நம்ம ரீயூஸ் அதிகமாக பண்ணிக்கலாம். தற்காலிகத்துக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிறந்தது.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பிரிக்ஸ், பசுமை செங்கற்கற்கள். இதை பற்றி பார்ப்போம். பிரிக்ஸ் என்பது முற்றிலும் மறுசுழற்சி செய்யப்பட்ட கழிவுப் பொருட்களால் ஆன சுற்றுச்சூழலுக்கு உகந்த செங்கற்கற்கள். அவை நிலையானதாகவும் இலகுவாக மற்றும் ஈரப்பதம் இல்லாததாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. இது வந்து சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, கழிவுப் பொருட்களை வச்சு யூஸ் பண்ணுறதுனால நம்ம சுற்றுச்சூழல் வந்து பாதுகாக்கப்படுகிறது, கனிம வளங்கள் பாதுகாக்கப்படுகிறது. நன்மைகள்: பாரம்பரிய களிமண் செங்கற்களை விட நாற்பது பர்சன்ட் வலிமை, எயிட்டி பர்சன்ட் நீர் புகா தன்மை உடையது, சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, செலவு குறைந்தது. ஒட்டுமொத்த பட்ஜெட்டில் வந்து ஒரு அதாவது செங்கற்கள் கற்கள் வாங்குகிற பட்ஜெட்டில் வந்து இருபது சதவீதம் நம்மளுக்கு வந்து குறைய வாய்ப்பு இருக்குது, குறையும். அது ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து குறையும். நான் பார்த்ததில் இந்த கல் ஓரளவுக்கு செங்கற்கல்லை கம்பேர் பண்ணுறப்ப அதுக்கு ஈக்குவலான ஒரு விஷயங்கள் இதுகிட்ட இருக்குது. அதே மாதிரி சுற்றுச்சூழலுக்கும் உகந்ததுனால நம்மளுக்கு இந்த கல் ஓரளவுக்கு நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும், செங்கலுக்கு மாற்றாக யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா. அடுத்து வந்து ஏசிசி ஏசிசி பிளாக்கை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது நார்மலாக எல்லாமே அப்பார்ட்மெண்ட்லலாம் பார்த்துட்ருப்பீங்க. இது மூலப்பொருட்கள் என்னென்னா சாம்பல், சிமெண்ட்டு, சுண்ணாம்பு, ஜிப்சம் மற்றும் அலுமினியத்தூள் ஆகியவற்றின் கலவையில் ஏசிசி தயாரிக்கப்படுகின்றது. நன்மைகள், இதோட நன்மைகளை இப்போ பார்ப்போம். நன்மைகள் வந்து இலகுவாக மற்றும் வேலை செய்ய எளிதானது. அதாவது ஒர்க்கிங் மேன் வந்து நம்ம கம்மியாகவும் ஈஸியாக இது பண்ணணும். சிறந்த வெப்பக்காப்பு, வெயில் வந்து நம்மளுக்கு இதனால் டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். தீப்பிடிப்பாது பரவுகிறது, அவற்றை தடுக்கும். அதாவது தீப்பிடிக்கிற ஃபயரிங் வர்றப்ப ரெசிஸ்டன்ஸ் ஆகும். சுற்றுச்சூழலுக்கு ஏற்றது. துல்லியமான பரிமாணங்கள் மற்றும் மென்மை மேன்மையான மேற்பரப்புகள். சர்ஃபேஸ் வந்து நீட்டாக இருக்கும், அழகாக இருக்கும். பிளாஸ்டிங் பண்ணுறதுக்கு தேவையில்லாத மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி இதில் அதான் நன்மைகள் வந்து வெயில் இப்போ டெம்பரேச்சர் குறையும், இது மாதிரி நிறைய நன்மைகள் இருப்பாங்க. என்னோடய ஒப்பீனியன் வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக வந்து இந்த கல் நாங்கள் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கோம். நிறைய கிராக்ஸ் வரும் இந்த கல்லில். அதனால் ப்ளே கிளைண்ட்டை வந்து இதெல்லாம் லைக் பண்ணுறாங்க, இந்த கல் நல்லா ஃபினிஷிங்காக இருக்குது, இது பண்ணுறது. இது எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் ஒர்க்குக்கு வந்து கொஞ்சம் இந்த கல்லில் யூஸ் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அதாவது கல் நிறையா வேஸ்டேஜ் ஆகும் இதில். இதுக்குன்னு தனி மிஷின்ஸு மிஷினரிஸ் வாங்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஏர் கிராக், அதாவது தட்பவெப்பநிலை மாறுறப்ப இதோட கிராக்ஸ் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம ஏர் கிராக்கோட அந்த பில்டிங்கே நல்லா பெரிய கிராக்காக வர்றதுக்கு இது நிறையா பார்த்துருக்கோம். இது மாதிரி நிறையா வரும் இந்த கிராக்லாம். அதனால் இது முடிஞ்ச அளவு அவாய்ட் பண்ணுறது நல்லது. அடுத்த கல் வந்து compressed stabilised earth brick, C S E B அப்படின்னு நம்ம ஷார்ட் ஃபார்மில் சொல்லுவோம். இந்த கல் எப்படி மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த கல் வந்து மண், சிமெண்ட்டு மற்றும் நீர் ஆகியவற்றின் கலவையிலிருந்து தயாரிக்கப்படுகின்றன. இக்கலவையில் ஹைட்ராலிக் அழுத்தம் பயன்படுத்தி ச சுருக்கப்படுகிறது. ஹைட்ராலிக் அழுத்தத்தை ஹைட்ராலிக் மிஷின் வச்சு தான் இதுவும் தயாரிக்கிறாங்க. நன்மைகள்: நிலையான மற்றும் உள்நாட்டில் கிடைக்கும் மூலப்பொருட்கள், உள்நாட்டில் கிடைக்கிற மூலப்பொருட்களை வச்சு தயாரிக்கிறாங்க. உற்பத்தியின் பொழுது குறைந்த ஆற்றல் தேவைப்படுது. அதாவது உற்பத்தி பண்ணுறதுக்கு கம்மியான மேன் பவர், மிஷினரிஸ் அதெல்லாம் கம்மியாக தேவைப்படுதுங்கிறாங்க.
இதே மாதிரி டெம்பரேச்சர் வந்து இதுலேயும் வந்து ரெடியூஸ் ஆகுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. செலவு குறைந்த மற்றும் கிராமப்புறங்களுக்கு ஏற்றது. இதை பற்றி தான் இது இதெல்லாம் இந்த இது சொல்லியிருக்காங்க. இப்போ நான் கன்க்ளூஷன் சொல்கிறேன், இதில் எந்த கல் பெஸ்ட்டுங்கிறது. என்னை பொறுத்தளவு வந்து செங்கல் தான் இருக்கிறதுலே ரொம்ப பெஸ்ட்டு. நம்ம தட்பவெப்ப நிலைக்கு செங்கலுக்கு நிகராக எந்த கல்லுமே கிடையாது. செங்கல் வந்து ரொம்ப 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 நல்லா நம்ம நல்லா கரெக்டான சேம்பர் கல் நம்ம செலக்ட் பண்ணோன்னா அந்த கல் நம்ம செங்கல் த மாற்று நிறைய இதுவே கிடையாது. இதில் நான் இன்னும் உங்களுக்கு டவுட் வரும், என்ன இதில் வந்து இன்டர்லாக்கை பற்றி பேசலை அப்படிங்கிற டவுட் வரும். அது செங்கலுக்கும் ஓரளவுக்கு அடுத்த ஸ்டேஜ் உள்ளது தான் இன்டர்லாக்கு. அதை பற்றி நான் தனியாக நான் வீடியோஸ் போடுறேன் உங்களுக்கு. இன்னும் போராட்டம் பிரிக்கு, அந்த போராட்டம்னா என்ன சொல்கிறது, தட்டு ஓடு மாதிரி ஒரு இது டிசைனில் வரும். அந்த மாதிரி பிரிக்ஸை பற்றிலாம் இன்னும் நான் போடலை வீடியோஸு. அதை இந்த இந்த இதில் சேர்க்கலை. இது இப்போ வந்து நான் செங்கலுக்கு மாற்றாக இப்போ தற்போது உள்ள இது மட்டும் பேசியிருக்கேன். அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய டாபிக், அது பேசினா கொஞ்சம் லென்த்தாக பேசணும். அதனால் இதில் டாப்பிக்கை தனித்தனியாக கவர் பண்ணலான் இருக்கேன். அடுத்தடுத்த வீடியோஸில் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே இருங்க, லைக் பண்ணிகிட்டே இருங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மனை வாங்கும்போது கவனிக்க வேண்டிய வாஸ்து இந்த வா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு மனை வாங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்கலாம். அதே மாதிரி பத்திரம் என்றால்னா பத்திரம் என்ன அடங்கியிருக்கும் இந்த வீடியோ வந்து நீங்கள் ஒரு பத்திரம் டாக்குமெண்டேஷன் பண்ண போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி டாக்குமெண்ட் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறது இந்த வீடியோ பார்க்கலாம். இந்த சுவரில் இந்த மாதிரி பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது, அதாவது நீர்களில் வந்து பிரச்சனை இருக்கிறவங்க இந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். ஜிஎஃப்ஆர்ஜி வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அது மாதிரி உள்ளவங்க டாப்பிக்கு யோசிக்கிறவங்களுக்கு இந்த வீ இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கம்பி அதாவது ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கை பற்றி பேசிக் நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பில்ட பில்டிங்கை பற்றி ஒரு பேசிக்காக ஒரு சின்ன நாலேஜ் வேணும் அப்படின்னா இந்த வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தாஜ்மஹால் இது வந்து கொஞ்சம் ஒரு ஃபன் டாபிக் மா ஃபன் டாப்பிக்கோட தாஜ்மஹாலை பற்றி பேஸ்மெண்ட்லாம் எப்படி தயாரிச்சிருக்காங்க அதை பற்றின ஒரு வீடியோஸ்லாம் இது. அதே மாதிரி ஒரு புதுச்சேரியில் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மூணு மாடி பில்டிங் தெரிஞ்சு வந்திருக்கும், இடிஞ்சு விழுந்திருக்கும். அதை மூலமாக நம்ம என்ன விஷயம் தெரிஞ்சிருக்கலாம், அது ஏன் விழுந்துச்சுங்கிற டாப்பிக்கை பற்றி இதை பேசியிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்ட எவ்வளோ ஆகும், பேஸ்மெண்ட் காஸ்ட்டு தனியாகவும் சொல்லியிருக்கேன், ரூஃப் காஸ்ட்டு தனியாக சொல்லியிருக்கேன். இதை பற்றி இது இல்லாமல் இன்னும் நிறையா வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் தேவைன்னா ஒரு என்னோடய சேனல்ஸ் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக எல்லா வீடியோஸும் பா.